வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். யுத்தம் முடிந்தாலும் இலங்கை முழுமையாக சுதந்திரம் அடையவில்லை. பதினாறாவது ராணுவ வீரர்கள் நினைவு நிகழ்வில் ஜனாதிபதி தெரிவிப்பு. திருகோணமலையில் துப்பாக்கிச்சூடு நபரொருவர் படுகாயம், மோட்டார் சைக்கிள்களும் தீக்கிரை, சந்தேக நபர் தப்பியோட்டம். ஹம்சிகாவின் வழக்கில் திடீர் திருப்பம், குற்றம் சாட்டப்பட்ட ஆசிரியருக்கு அநீதி இழைக்கப்பட்டதா விளக்குகின்றார் சட்டத்தரணி. இந்த வருடத்தில் இதுவரை நாற்பத்தாறு துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பதிவு. முன்னாள் விவசாய அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகேவிற்கு விளக்கமறியல். சீரற்ற வானிலை காரணமாக அறுநூற்று எண்பத்து ஐந்து பேர் பாதிப்பு. கோர விபத்துகளில் சிக்கி ஆயிரத்து ஏழு பேர் இதுவரை உயிரிழப்பு. மன்னார் பேசாலை ஐம்பது வீட்டு திட்ட கடற்கரையோர பகுதியில் கனிய மணல் அகழ்விற்கு நில அளவை செய்ய முயற்சி. மட்டக்களப்பில் இரண்டு வயது குழந்தை உலக சாதனை. samugam ஊடகத்தின் இன்றைய தலைப்புச் செய்திகளை இனி கனேடிய தமிழ் ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்திலும் கேட்கலாம். யுத்தத்தை நிறைவு செய்த எமது படையினர் உயிர் தியாகம் செய்தார்கள். இங்குள்ள நினைவு சின்னம் முழுவதும் அவர்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. யுத்தத்தினால் பலர் அங்கவீனமுற்றார்கள். பலர் தமது உடல் உறுப்புகளை இழந்தார்கள். அவர்களின் உறவினர் குடும்பத்தினர் பெரும் தியாகம் செய்தனர். அவர்களை நாம் தினமும் நினைவில் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு நாடு கடன்பட்டுள்ளது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். பத்தரமுல்ல படை வீரர்கள் நினைவிடத்தில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற பதினாறாவது படை வீரர்கள் தின நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யுத்தத்தை நிறைவு செய்ய உயிர் தியாகம் செய்த படையினரை நாம் இன்று நினைவு கூறுகின்றோம். இது முக்கியமான வரலாற்று தினமாகும். இது யுத்த நிறைவு தினம் மட்டுமின்றி மீண்டும் நாட்டில் யுத்தம் ஏற்படுவதை தடுக்க சிங்கள, தமிழ், முஸ்லிம், பேகர், மலே, கிறிஸ்தவர் என்று சகல மக்களும் ஒரே நாட்டிற்குள் ஒற்றுமையாக நாட்டை கட்டியெழுப்ப போராடுகின்றார்கள். யுத்தம் என்பது பாரிய அழிவாகும். யுத்தத்தில் போராடிய நீங்கள் யுத்தம் எந்தளவு நாசகரமானது என்பதை அறிந்திருப்பீர்கள். யுத்தம் செய்த எவரும் யுத்தத்தை தொடர்ந்தும் எதிர்பார்த்து போராடவில்லை. பெற்றோர்களே, இந்த தாய்நாட்டின் போரை முடிவுக்கு கொண்டுவர உங்கள் பிள்ளைகள், மனைவிமார், உங்கள் கணவரை தியாகம் செய்தீர்கள். நீங்கள் சிறந்த தாய்மார்கள், நீங்கள் சிறந்த மனைவிமார். ஆனால் அதன் இறுதி முடிவு என்னவாக இருக்க வேண்டும்? உங்கள் குழந்தைகள், உங்கள் கணவர், உங்கள் நண்பர், உங்கள் உறவினருக்கு நீங்கள் செய்யக்கூடிய மிக உயர்ந்த நீதி இந்த நாட்டில் அமைதியை நிலைநாட்டுவதாகும். இந்த நினைவிடத்திற்கு முன் நாம் நின்று அவர்களுக்கு உரிய மரியாதை செலுத்துவது என்பது மீண்டும் ஒரு மோதல் ஏற்பட இடமளிக்காமல் வெறுப்பு நிறைந்த சமூகத்திற்கு பதிலாக சகோதரத்துவம், அன்புடன் கூடிய ஒற்றுமை நிறைந்த சமூகத்தை உருவாக்குவதற்கு தயார் என்ற உறுதிமொழியை எடுப்பதாகும் என்றும் அவர் தெரிவித்தார்.
திருகோணமலை சேருநுவர போலீஸ் பிரிவிலுள்ள சேருவில பகுதியில் வைத்து நபர் ஒருவர் மீது கட்டுத்துவக்கினால் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதில் நாற்பத்தாறு வயதுடைய நபர் படுகாயமடைந்துள்ளதோடு இரண்டு மோட்டார் சைக்கிள்களுக்கு தீ வைத்து எரித்துவிட்டு சந்தேக நபர் தப்பி சென்றுள்ள சம்பவம் பதிவாகியுள்ளது. நேற்று மாலை இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், முன்பகை காரணமாக சேருவில பகுதியில் வைத்து நபர் ஒருவர் மீது கட்டுத்துவக்கினால் சூடு நடத்திய நபர் மீண்டும் நூறு வீட்டு திட்டம் பகுதிக்கு சென்று ஏனைய இருவரது இரண்டு மோட்டார் சைக்கிள்களை தீ வைத்து எரித்துவிட்டு தப்பி சென்றுள்ளார். துப்பாக்கிச்சூடு தீ வைப்பு சம்பவத்துடன் தொடர்புடைய நாற்பத்தைந்து வயதுடைய சந்தேக நபரை போலீசார் இனங்கண்டுள்ளனர். எனினும் அவர் தப்பி சென்றுள்ள நிலையில் சேருநுவர போலீசார் சந்தேக நபரை தேடி வலை விதித்துள்ளதுடன் விசாரணைகளையும் ஆரம்பித்துள்ளனர். பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
மரணமடைந்த கொட்டாஞ்சேனை மாணவி ஹம்சிகாவின் வழக்கில் திருப்புமுனை ஏற்படுத்தும் விதமாக சந்தேக நபரான குற்றஞ்சாட்டப்பட்ட ஆசிரியரின் பிள்ளைகளின் புகைப்படங்கள் வெளியிடப்பட்டு வருவது அவர்களின் எதிர்காலத்தை பாதிப்பதாகவும் அது ஆசிரியருக்கு இழைக்கப்படுகின்ற அநீதி என்று பாடசாலை நிர்வாகம் சார்பில் முன்னிலையான சட்டத்திரணி வி எஸ் நிரஞ்சன் விளக்குகின்றார். நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார்.
இன்று முப்பத்தி நாலு இருநூற்றி ஐந்து வழக்கு நீதவான் நீதிமன்றம் கொழும்பு மூன்றாவது நீதவான் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டது. குறிப்பிட்ட அந்த நீதிமன்றத்தில் பெண்கள் சிறுவர் பிரிவினரினால் மேலதிக விசாரணை செய்து அறிக்கை சமர்ப்பிப்பதற்கு தவணை கோரப்பட்டதன் அடிப்படையில் இந்த வழக்கு மீண்டும் ஆறாம் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி தவணையிடப்பட்டிருக்கின்றது. அந்த சம்பவம் தொடர்பில் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இந்த பெண் பிள்ளைக்கு நடந்ததாக கூறப்படுகின்ற விடயம் சம்பந்தமாக வழக்கு நிலுவையில் இருக்கின்றது. நீதிமன்றத்தின் முன்னால் நிலுவையில் இருக்கும் போது கடந்த இந்த மாதம் எட்டாம் தேதி அதற்கான நீதி கோரி ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றது, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த இந்து பெண்கள் பாடசாலையில் அதற்கான விசாரணைகள் அறிக்கைகள் உரிய முறையில் அதிபராலும் அந்த அதிபரால் நியமிக்கப்பட்ட குழு கொமிட்டியாலும் திறம்பட செய்யப்பட்டு உரிய முறையில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது பாடசாலை முன்றலில் வாசலில் அந்த வரைமுறைகளை மீறி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது உங்கள் யாவரும் தெரிந்த விடயமே. இங்கு இந்த விடயதானம் ப நீதிமன்றத்தில் இருக்கும் போது இந்த விடயத்தை எடுத்து பலதரப்பட்டவர்களாலும் சோசியல் மீடியாவில் பல கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இங்கு இந்த பாடசாலையானது ஒரு புகழ்பெற்ற பெண்கள் இந்து தேசிய பாடசாலை. அந்த பாடசாலைக்கு இந்த மாதம் எட்டாம் தேதி களங்கம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. ஆர்ப்பாட்டம் செய்வதற்கும் ஊர்வலம் செய்வதற்கும் அனைவருக்கும் உரிமை உண்டு. அமைதியான முறையில் எங்களுடைய அரசியலமைப்பில் சொல்லப்பட்டதற்கு அமைவாக ஊர்வலம் செல்வதற்கும் உங்கள் கருத்துக்களை தெரிவிப்பதற்கும் உரிமை காணப்படுகிறது.
இதேவேளை கொட்டாஞ்சேனையில் மாடியிலிருந்து விழுந்து உயிரை மாய்த்துக் கொண்ட மாணவியை துஷ்பிரயோகம் செய்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபரான பாடசாலை ஆசிரியர் மீதான விசாரணைகளின் முன்னேற்றத்தை ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளது. குறித்த முறைப்பாடு தொடர்பில் முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு மேலதிக நீதவான் ஃபசன் அமரசேன இந்த உத்தரவை பிறப்பித்தார். நீதிமன்றில் முன்னிலையான முன்னாள் விவசாய அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகே எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் அவர் நேற்று முன்னிலையான போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சீனாவிலிருந்து தரமற்ற சேதன பசலையினை நாட்டுக்கு இறக்குமதி செய்தமை தொடர்பில் அவருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டில் இதுவரை நாற்பத்தாறு துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். இந்த சம்பவங்களில் முப்பத்தொரு சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களின் தூண்டுதலால் நடந்தவை என்று நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் தெரிவித்தார். போலீஸ் ஊடக பேச்சாளர் இதுபற்றி மேலும் தெரிவிக்கையில், ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களின் தூண்டுதலால் நடந்த முப்பத்தொரு துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் தொடர்பில் நூறுக்கும் மேற்பட்ட சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவங்களுக்கு பயன்படுத்தப்பட்ட நாற்பத்தொரு துப்பாக்கிகள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் அவற்றில் இருபத்தேழு பிஸ்டல் வகை துப்பாக்கிகள் என்றும் மீதி பதினான்கும் டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கிகள் என்றும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். கல்கிசை பிரதேச குற்றப்புலனாய்வு பிரிவு கல்கிசை பிரதேசத்தில் அண்மையில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்துடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரியை கைது செய்துள்ளது.
இருபத்தெட்டு வயதான முன்னாள் இலங்கை விமானப்படை வீரராகிய சந்தேக நபர் ஹொட்டாவ விகார மாவட்டத்தில் வைத்து கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட நேரத்தில் உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட கைக்கொண்டு ஒன்பது மில்லி மீட்டர் வெடிமருந்துகளின் பதினைந்து சுற்றுக்கள் மற்றும் இரண்டு மோட்டார் சைக்கிள் எண்தகடுகள் ஆகியவற்றை போலீசார் மீட்டனர். மே ஐந்தாம் தேதி தெஹிவளையைச் சேர்ந்த பத்தொன்பது வயது இளைஞன் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தி கொலை செய்ததாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிள் வந்த இரண்டு அடையாளம் தெரியாத நபர்களால் பாதிக்கப்பட்டவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் என்பதும் கடவத்தையில் நடந்த முந்தைய துப்பாக்கிச்சூடு சம்பவத்துடன் தொடர்புடையவர் என்பதும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. மன்னர் பேசாலை ஐம்பது வீட்டுத்திட்ட கடற்கரையோர பகுதியில் தனியாருக்கு சொந்தமான காணியில் நேற்றைய தினம் கனிய மணல் அகழ்வுக்கான நில அளவை முன்னெடுக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றியத்தின் தலையீட்டினால் குறித்த நடவடிக்கை கைவிடப்பட்ட நிலையில் நில அளவைக்கென்று கொழும்பு தலைமையகத்திலிருந்து வருகை தந்தவர்கள் திரும்பி சென்றனர். மன்னார் பிரதேச செயலாளரினால் கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தின் அனுமதியும் நீரியல் வளத்துறை திணைக்களத்தின் அனுமதியும் பெற்றுக்கொண்டு நில அளவை மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்த போதும் அதற்கு மாறாக அவர்கள் மன்னாரில் இருக்கின்ற நில அளவை திணைக்களத்திற்கு மாறாக கொழும்பு தலைமையகத்தில் உள்ள நில அளவை திணைக்களத்தில் இருந்து ட்ரோன் மூலம் இந்த பிரதேசத்தை அளப்பதற்கு குறித்த பகுதிக்கு சென்றுள்ளனர். இந்நிலையில் மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றியத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் வி எஸ் சிவகரன், மனித உரிமை செயற்பாட்டாளர் அருட்தந்தை எஸ் ஜெயபாலன் குருஷ் அடிகளார், மீனவ அமைப்பு பொது அமைப்புகளின் பிரதிநிதிகளும் குறித்த பகுதிக்கு சென்றிருந்தனர். இந்நிலையில் குறித்த நில அளவை திணைக்களத்தினர் மாஸ் மினரல் நிறுவனத்தினரால் அழைத்து வரப்பட்ட நிலையில் அவர்கள் இங்கு வந்து நில அளவை மேற்கொள்ள நடவடிக்கை முன்னெடுத்ததாக மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் அருட்தந்தை எஸ் ஜெயபாலன் குருஸ் அடிகளார் தெரிவித்தார். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக நான்கு மாவட்டங்களில் நூற்று எண்பத்தேழு குடும்பங்களைச் சேர்ந்த அறுநூற்று எண்பத்து ஐந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். புத்தளம், மன்னார், திருகோணமலை மற்றும் காலி ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களே இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. பெய்து வரும் மழை காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்களினால் குறித்த மாவட்டங்களில் நூற்று எழுபத்தேழு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை நிலவும் அசாதாரண காலநிலை காரணமாக ஏற்பட்ட மழை மற்றும் மின்னல் தாக்கத்தினால் யாழ்ப்பாணத்தில் பதினேழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார். அந்த வகையில் மழை அனர்த்தத்தால் நெடுந்தீவு பிரதேச பிரிவுக்குட்பட்ட ஜே மூன்று கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஜே ஆறு கிராம சேவகர் பிரிவில் அடிப்படை கட்டமைப்பு ஒன்று சேதமடைந்துள்ளது. இதேவேளை கரவெட்டி பிரதேச பிரிவுக்குட்பட்ட ஜே முன்னூற்று ஐம்பத்தாறு கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் மழையால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடு ஒன்றும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. அத்துடன் சாவகச்சேரி பிரதேச பிரிவுக்குட்பட்ட ஜே முன்னூற்று நான்கு கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடு ஒன்றும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நல்லூரானது சைவ சமயத்தின் புனித தலமாகும். இத்தகைய தலத்துக்கு அருகில் அசைவ உணவகம் அமைக்கப்படுவது மத சாந்தி, கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்திற்கு எதிரானது என்பதனை வெளிப்படுத்தும் முகமாக இன்று கவனீர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படவுள்ளது. எனவே அனைத்து நல்லூர் கந்தன் பக்தர்களும் ஒன்று கூடி இந்த அசைவ உணவகத்திற்கு எதிரான திடமான எதிர்ப்பை அமைதியான முறையில் வெளிப்படுத்த வேண்டுகின்றோம் என்று ஏற்பாட்டாளர்கள் இந்த போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளனர். இன்று மாலை நான்கு முப்பது மணியளவில் நல்லூர் ஆலயம் ஒன்றில் இந்த போராட்டத்தை நடாத்துவதற்கு சைவ அமைப்புகள் அழைப்பு விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் விபத்து ஒன்றில் சிக்கிய இளைஞர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளார். ஊரலு கிழக்கு சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயது இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த இளைஞனும் அவரது நண்பரும் கடந்த பதினோராம் தேதி யாழில் இருந்து பருத்தித்துறைக்கு சென்று கொண்டிருந்தனர். இதன்போது வீதியில் சென்ற வாகனம் ஒன்றை முந்திச் செல்ல முற்பட்டனர். இதன்போது பருத்தித்துறை பக்கத்திலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி வந்த மோட்டார் சைக்கிள் மோதி விபத்திற்கு உள்ளாகி காயமடைந்தனர். காயமடைந்த நால்வரும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் மூவர் வீடு திரும்பினர். எனினும் குறித்த இளைஞன் சிகிச்சை பலனின்றி நேற்று காலை உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இதுவரை இடம்பெற்ற தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு விபத்துகளில் ஆயிரத்து ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக்க மனதுங்க இதனை தெரிவித்தார். விபத்துகளை கட்டுப்படுத்துவதற்காக மதுபோதையில் வாகனம் ஓட்டுவோரை கைது செய்வது, கவனக்குறைவாக வாகனம் ஓட்டுவோரை கண்டறிவதற்கான நடவடிக்கைகள் உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொள்வதாக அவர் தெரிவித்தார். அதன்படி ஜனவரி ஒன்று முதல் மே பதினெட்டு வரையிலான காலப்பகுதியில் மதுபோதையில் வாகனம் ஓட்டிய இருபத்தி ஆறாயிரத்து நானூற்று பதிமூன்று பேர் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். மட்டக்களப்பு கொம்மாந்துறையைச் சேர்ந்த இரண்டு வயது பத்து மாதம் கொண்ட கிஷன்ராஜ் தன்யஸ்ரீ நூற்று தொன்னூற்று ஐந்து நாடுகளின் தலைநகரங்களின் பெயர்கள் ஐந்து நிமிடம் இருபத்தி நான்கு செகண்ட்களில் கூறி சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார். இரண்டு வயது பத்து மாதங்கள் கொண்ட கிஷன்ராஜ் தன்யஸ்ரீ சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடிக்கும் சாதனை நிகழ்வு கடந்த சனிக்கிழமை மக்கள் உதவி மக்கள் பவுண்டேஷன் அனுசரணையுடன் மட்டக்களப்பு தனியார் விடுதியில் உலக சாதனை புத்தகத்தின் இலங்கை கிளையின் செயலாளர் கதிரவன் இன்பராசா தலைமையில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் பிரதம அதிதியாக மட்டு மாநகர சபையின் ஆணையாளர் தனஞ்சயன் மற்றும் அதிதிகளாக செங்கலடி மத்திய மகா வித்தியாலய அதிபர் சிவஜேஸ்வரன், கல்குடா ஆசிரியர் ஆலோசகர் சுகந்தி ரஞ்சன் மற்றும் சோழன் உலக சாதனை புத்தக அமைப்பைச் சேர்ந்த பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.
இதன்போது குறித்த குழந்தை மிக குறைந்த நிமிடங்களில் நூற்று தொன்னூற்றி ஐந்து நாடுகளின் தலைநகரின் பெயர்களை ஒப்புவித்து சோழன் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தார். இவ்வாறு சாதனை படைத்த குழந்தைக்கு பதக்கங்கள் அணிந்து வெற்றி கேடயம் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தனர். இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றது. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.